வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவாய் போற்றி போற்றி. இன்று கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சித்தரசூர் என்ற ஊரில் இருக்கோம். இங்கே தான் இந்த சொர்ணகால பைரவன் இருக்கார். பக்கத்தில் லட்சுமி இருக்காங்க, குபேரன் இருக்காங்க, கால பைரவர் இருக்கார், சிவன் முருகன் எல்லாம் இருக்காங்க. இந்த ஆலயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கிறேன்னா பெல் பட்டனை அழுத்திடுங்க. இது சொர்ணகால பைரவன், சொர்ணத்தை தரும் பைரவன். இது சில இடங்களில் இந்த கோவில் இருக்காது, ஃபோட்டோவில் தான் நம்ம பார்க்கலாம். ஆனால் இங்கே என்னவோ கோவில் கட்டி வச்சுருக்கேன். இது எங்கள் ஐயா ஒருவர் எனக்கு கட்டி கொடுத்தார் இந்த சொர்ணகால பைரவனை. அவர் குடும்பத்தில் எப்பொழுதும் தனம் தானியம் இருந்துகிட்டே இருக்கும். இதை பார்க்குறவங்க உங்கள் குடும்பத்திலையும் தனம் தானியம் வரும். இந்த சொர்ணகால பைரவன், குபேரன், லட்சுமி உங்கள் இல்லத்தில், உங்கள் வீட்டில், உங்கள் மனதில் மனதில் நிற்பார். வாழ்க வளமுடன்.